வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜூரிச்சில் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம், போராட்டத்தில் ஈடுபட்ட 11 பேர் கைது. பேர்ன் மாகாண பள்ளிகளில் ஆடை கட்டுப்பாடுகள் தொடர்பான தீர்மானம் நிராகரிப்பு. சுவிட்சர்லாந்து நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பநிலை, வார இறுதியில் இடியுடன் கூடிய மழை. இயற்கை பேரழிவால் அழிவடைந்த பிளாட்டன் கிராமத்திற்கு 5 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் நிதியுதவி. நியூ சேட்டல் மாகாணத்தில் மோட்டார் சைக்கிள்களின் தொடர் திருட்டுக்கள், இருவர் கைது. அக்குபஞ்சர் ஹோமியோபதி மருத்துவம் தொடர்ந்தும் சுகாதார காப்பீட்டிற்கு உட்படும் என நீதிமன்றம் அறிவிப்பு.
கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். 10 ஆண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50.
தொடர்பான விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் உள்ள பிராந்திய ரயில்கள் மற்றும் பேருந்துகள் நேரத்திற்கு புறப்படுவதிலும் வருவதிலும் கலவையான நிலைமையினை காட்டியுள்ளன. எனினும் மொத்தத்தில் பார்க்கும்போது பஞ்சுவாலிட்டி உயர்ந்த நிலையிலேயே காணப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் கூட்டு போக்குவரத்து துறை வியாழக்கிழமை வெளியிட்ட அறிக்கையின்படி சுமார் 94.8% பிராந்திய ரயில்களும் மற்றும் 89.8% பிராந்திய பேருந்துகளும் குறைந்தபட்சம் 3 நிமிடங்களுக்குள் தங்கள் இலக்குகளை நேரத்திற்கு அடைந்துள்ளன. நகர மையங்களை தவிர்ந்துள்ள பகுதிகளில், குறிப்பாக கிராமப்புறங்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் இயக்கப்படும் ரயில்கள் மற்றும் பேருந்துகள் மிக நேர்த்தியாக இயங்கியுள்ளன. S1 போன்ற நகரப் பகுதிகளுக்குள் இயங்கும் ரயில்களும் நல்ல நேர்த்தியாக இயங்கியுள்ளன. ஆனால் டிரெக்ட் ரயில், ரீஜியோ எக்ஸ்பிரஸ் மற்றும் நகரங்களுக்குள் இயங்கும் பேருந்துகளின் பஞ்சுவாலிட்டி 2024ஆம் ஆண்டில் சற்றே குறைவடைந்துள்ளதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போக்குவரத்து நெரிசல், தடையாலான வேலைகள் அல்லது இணைப்பு சேவைகளின் தாமதம் போன்ற காரணங்களினால் ஏற்பட்டிருக்கலாம். சுவிட்சர்லாந்து உலகத்தில் மிகவும் நம்பகமான பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. தற்போது வெளியான புள்ளி விவரங்கள் முழுமையான நிலையில் சேவை உயர்தரத்துடன் தொடரும் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. அரசு அதிகாரிகள் மற்றும் போக்குவரத்து நிறுவனங்கள் குறிப்பாக நகரப் பகுதிகளில் பஞ்சுவாலிட்டியை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் மக்கள் பயன்பாட்டுக்கேற்ற நல்ல சேவையினை வழங்க வேண்டும் என்பதை நோக்கமாக கருத்தில் கொண்டு செயற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாராளுமன்றம் மிக அவசரமான சூழ்நிலையில் ஒருமானதாக ஒரு அவசர சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. அதன் மூலம் இயற்கை பேரழிவால் முற்றாக சேதமடைந்த வலைஸ் கண்டோனில் உள்ள பிளாட்டன் கிராமத்திற்கு 5 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் நிதி உதவி வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. இந்த தொகை முதல் கட்ட உதவியாகவே கருதப்படுகிறது. அரசாங்கம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறுவதைப் போல இதற்கு திரும்பப் பெற வேண்டிய தேவையோ நிபந்தனையோ எதுவும் இல்லை. இது அப்பகுதியின் மக்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் அவசர கால நேரத்தில் வழங்கப்பட்ட நேரடி உதவியாகும். இந்த முடிவுக்கு பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் சிலர் இதன் மூலம் ஒரு முன்னுதாரணம் உருவாகிவிடும் என்று கவலை தெரிவித்தனர். அதாவது எதிர்காலத்தில் பிற பகுதிகளும் இவ்வாறான நேரடி நிதியுதவியை தேவைப்படுத்தலாம் என்ற சாத்தியக்கூறுகள் குறித்து அவர்கள் சிந்தித்தனர். அதனால் நாடாளுமன்றத்தில் சிறிது நேரம் காரசாரமான விவாதமும் ஏற்பட்டது. குறிப்பாக சுவிஸ் மக்கள் கட்சியின் உறுப்பினரான மைக்கேல் கோட்டே இந்த 5 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் தொகை என்பது சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு உதவிக்காக செலுத்தும் மொத்த தொகையின் 0.14% என்றும் அந்நிய உதவிக்காக இவ்வளவு செலவழிக்கின்ற நாட்டில் இந்த இடங்களுக்கு இவ்வாறான தொகை வழங்குவது மிகச்சிறியது என்று குறிப்பிட்டார். அவருடைய இந்த கருத்துக்கு பசுமை கட்சியின் உறுப்பினரான இம்மானுவேல் அமோஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். ஒரு பேரழிவை பயன்படுத்தி அரசியல் மதிப்பீடு செய்வது தவறானது என்றும் இது மக்கள் துயரத்தில் இருப்பதற்கான நேரம் என்றும் அவர் கண்டனம் தெரிவித்தார். பிளாட்டன் கிராமத்தில் கடும் மழையால் நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பல வீடுகள் அழிந்தன. மக்கள் வெளியேற்றப்பட்டனர். முக்கிய உட்கட்டமைப்புகள் பலமாக சேதமடைந்தன. தற்போது மீட்பு பணிகள் மற்றும் சுத்திகரிப்பு பணிகள் மிக தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் இந்த நிதி உதவியானது சுவிட்சர்லாந்து அரசின் மக்கள் நலனுக்கான அர்ப்பணிப்பையும் இயற்கை பேரழிவு நேரிடும் பகுதிகளுக்கு பாராளுமன்றம் காட்டும் ஆதரவினையும் வெளிப்படுத்துகிறது. பிளாட்டன் மக்கள் மீண்டும் வாழ்வை புதுப்பிக்க இந்த நிதியுதவி ஒரு முதல் படியாக அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் நியூஷட்டல் மாநில கிரிமினல் காவல்துறை மற்றும் மாநில அரசுத்துறை தலைமையிலான விசாரணையில் சுவிட்சர்லாந்தின் 13 கண்டோன்களில் பரவலாக நடைபெற்ற மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மின்சார சைக்கிள்களின் பாரிய திருட்டு மோசடி ஒன்று வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த வழக்கில் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் தற்போது விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் இந்த திருட்டுச் சம்பவங்களை செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மொத்த சேத மதிப்பு 9 லட்சம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருட்டுகள் முதன் முதலில் 2023 ஆண்டில் தொடங்கியதாக நம்பப்படுகிறது. குற்றவாளிகள் மிகவும் சக்தி வாய்ந்த விலை மிக்க வாகனங்களை குறிவைத்தனர். அவை பெரும்பாலும் தனிப்பட்ட நபர்களினால் ஆன்லைன் விளம்பர தளங்களில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. தங்களையே வாடிக்கையாளர்களாக நடித்து அந்த வாகனங்களில் உள்ள இடங்களை பற்றிய தகவல்களை அவர்கள் சேகரித்தனர். பின்னர் அந்த வாகனங்களை திருடிச் சென்று சத்தமின்றி அவற்றை பிரான்சுக்கு கடத்தி அங்கு மறுபடியும் விற்பனை செய்துள்ளனர். இந்த வழக்கின் விசாரணை 2024 ஆண்டு தொடக்கத்தில் வால்டி ரோய்ஸ் பகுதியில் நடந்த கொள்ளை சம்பவத்தின் பின்னர் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இரு சந்தேக நபர்கள் பிடிபட்டனர். அவர்களின் கைது வழியாக மற்ற அனைத்து சம்பவங்களும் வெளிச்சத்துக்கு வந்தன. கைது செய்யப்பட்ட இருவரும் 24 வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் தற்போது பிரான்சில் வசிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒருவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவரும் மற்றொருவர் துர்க்மெனிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவரும் ஆவார். திருடப்பட்ட வாகனங்களில் 39 மோட்டார் சைக்கிள்களும் 19 மின்சார சைக்கிள்களும் அடங்குகின்றன. அவை அனைத்தும் சேர்த்து சுமார் 9,07,000 சுவிஸ் பிராங்குகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. மேலதிகமாக மற்ற பொருட்களுக்கும் சேதம் ஏற்பட்டு அதற்கு 32,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் செலவாகியுள்ளது. இவர்கள் மீது மேலும் பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. போதைப்பொருள் சட்டமீறல், அடையாள திருட்டு, சாலை போக்குவரத்து விதி மீறல் என்பன அதில் அடங்கும். இவர்கள் மீது குற்றவியல் நீதிமன்றத்தில் தற்போது வழக்கு தொடரப்படுகிறது. மொத்தமாக 13 கண்டோன்களிலிருந்து 65 பேர்கள் புகார் அளித்துள்ளனர். அனைத்து மாநிலங்களிலும் தொடரப்பட்ட இந்த வழக்குகளை ஒருங்கிணைத்து நியூஷட்டல் மாநில அரசு மேலாண்மை செய்து வருகிறது. இந்த வழக்கை விசாரிக்க நியூஷட்டல் மாநிலத்தின் பல காவல்துறை பிரிவுகள், சொத்து திருட்டுகள் தடுப்பு பிரிவு, குற்றவியல் பகுப்பாய்வு பிரிவு மற்றும் தடயவியல் பிரிவுகள் அனைத்தும் பெருமளவில் ஈடுபட்டுள்ளன. இது சமீப காலத்தில் இடம்பெற்ற வாகன திருட்டுகள் தொடர்பான மிகப்பெரிய குற்றமாகும். பொதுமக்கள் மேலும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் ஆன்லைன் விற்பனை முறைகளில் பாதுகாப்பாக செயற்பட வேண்டும் எனவும் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
ஜூரிச் நகரில் இடம்பெற்ற போராட்டத்தில் 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுமதியில்லாத பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம் வன்முறையாக மாறியதாக போலீசார் தெரிவித்தனர். பாலஸ்தீன ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் ஜூரிச் பாலஸ்தீன் கொமிட்டி எனும் குழு இன்ஸ்டாகிராமில் இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தது. ஆரம்பத்தில் ஜூரிச் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் அமைதியாக இருந்த சூழ்நிலை மாலை 7:30க்கு பிறகு ஸ்டட் கிரைஸ் 4 பின்னர் லோக்கர் குட் மற்றும் ஹெல்வெட்டியா பிளட்ஸ் பகுதிகளில் கூட்டம் திரண்டு நகரத்தின் வழியில் சென்றபோது நிலைமை பதட்டமானது. போராட்டத்தின் போது போலீசாரும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் நேரடி மோதல் ஏற்பட்டது. கண்ணீர் புகை குண்டுகள், தண்ணீர் பீரங்கி மற்றும் ரப்பர் குண்டுகளை போலீசார் பயன்படுத்தினர். அதேவேளை ஆர்ப்பாட்டக்காரர்கள் குப்பை தொட்டிகளை எரித்ததோடு வெடிபொருட்களை பயன்படுத்தினர் என்றும் கற்களை வீசி எறிந்தனர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சூரிச் மாநகர மற்றும் மாநில போலீசார் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். போராட்டம் இரவு 9:30 மணியளவில் முற்றுப்பெற்றது எனவும் போலீசார் தெரிவித்தனர்.
சுவிட்சர்லாந்தில் சுற்றுலா அலுவலகம் ஒன்று சுவாரஸ்யமான அழைப்பொன்றினை விடுத்துள்ளது. தயவு செய்து சுற்றுலாவுக்கு வாருங்கள் என சுற்றுலா பயணிகளை வருந்தி அழைக்கிறது சுவிஸ் சுற்றுலா அலுவலகம் ஒன்று. சமீபத்தில் சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்தில் உள்ள பிளாட்டன் எனும் கிராமத்தின் பெரும்பகுதி நிலச்சரிவு ஒன்றினால் பாதிக்கப்பட்டது. அந்த கிராமம் லூட் செந்தால் எனும் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. அந்த பள்ளத்தாக்கு சுற்றுலாவுக்கு பிரபலமான ஒரு இடமாகும். ஆனால் அந்த நிலச்சரிவை தொடர்ந்து அங்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. எனவே ஹோட்டல்களில் தங்க முன்பதிவு செய்திருந்தவர்கள் கூட நிலச்சரிவு குறித்த செய்தியை அறிந்த பின்னர் முன்பதிவுகளை ரத்து செய்திருந்தனர். இந்நிலையில் உள்ளூர் சுற்றுலா அலுவலக இயக்குநரான மத்தியாஸ் பிளைஸ்மன் என்பவர் லூட்சந்தால் பள்ளத்தாக்கில் சுற்றுலா அனுமதிக்கப்படுகிறது எனவும் கேபிள் கார்கள் வழக்கம் போல் இயங்குவதாகவும் ஹோட்டல்கள் திறந்திருப்பதாகவும் அறிவிப்பு விடுத்துள்ளார். பிளாட்டன் கிராமத்தை சுற்றி பயணிக்க மட்டுமே அனுமதி கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆக லோட்சந்தால் பள்ளத்தாக்கிற்கு சுற்றுலா வருவது பாதுகாப்பானதுதான் என்றும் சுற்றுலா பயணிகள் தாராளமாக சுற்றுலா வர முடியும் எனவும் லோட்சந்தால் பள்ளத்தாக்கு சுற்றுலா அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து சுவிஸ் தூதரை அழைத்து எச்சரித்துள்ளது ஈரான். தாக்கியது இஸ்ரேல், அதற்கு ஆதரவளிப்பதற்காக ஈரான் கோபப்படுவது அமெரிக்கா மீது. இப்படி இருக்கும் போது ஈரான் எதற்காக சுவிஸ் தூதரை அழைத்து எச்சரித்துள்ளது என்ற கேள்வி பலருக்கு எழலாம். அதாவது 1980ஆம் ஆண்டு நிகழ்ந்த ஈரான் புரட்சி மற்றும் ஈரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் 66 அமெரிக்கர்கள் இணை கைதிகளாக ஈரானால் பிடித்து வைக்கப்பட்ட சம்பவம் ஆகிய நிகழ்வுகளுக்கு பிறகு அமெரிக்கா ஈரானுடன் தூதரக உறவுகள் வைத்துக் கொள்வதில்லை. ஆகவே சுவிட்சர்லாந்து ஈரான் விவகாரத்தில் அமெரிக்காவுக்காக அதிகாரப்பூர்வ பிரதிநிதியாக செயற்பட்டு வருகிறது. டெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம்தான் ஈரானில் உள்ள அமெரிக்க குடிமக்களுக்கான பாஸ்போர்ட் விண்ணப்பங்கள் பரிசீலனை முதலான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. ஆகவேதான் இஸ்ரேல் ஈரான் தாக்கியதும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவளிப்பது குறித்து அமெரிக்காவை எச்சரிப்பதற்காக ஈரான் தரப்பு சுவிஸ் தூதுவரை அழைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நகராட்சி பள்ளிகளில் ஆடை கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்துவதற்கு எதிரான பேர்ன் நகரசபை பெரும்பான்மையுடன் வாக்களித்துள்ளது. SVP அரசியல்வாதியான பெர்ன்ஹார்ட் கெசின் இந்த திட்டம் வியாழக்கிழமை 57 வாக்குகள் மற்றும் 4 வாக்குகள் வித்தியாசத்தில் நிராகரிக்கப்பட்டது. SVP நாடாளுமன்ற குழு மட்டுமே இந்த திட்டத்தினை ஆதரித்தது. ஒருவர் இதில் வாக்களிக்கவில்லை. மாணவர்களும் ஆசிரியர்களும் பொருத்தமாக உடை அணிய வேண்டும் என்று பள்ளி விதிமுறைகளை விதிக்க பெர்ன்ஹார்ட் கெசின் தீர்மானம் அழைப்பு விடுத்தது. இது சமூக வேறுபாடுகளை குறைக்கும் அதே வேளையில் பள்ளி சூழலுக்கான மரியாதையை வலுப்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தன்னுடைய தீர்மானத்தில் குறைந்த வெட்டுக்கள் கொண்ட டாப்ஸ், கிராக் செய்யப்பட்ட சட்டைகள், மிக குட்டையான பாவாடைகள், ஸ்வெட் பேண்டுகள் மற்றும் பிளிப்லாப்புகள் உள்ளிட்ட பொருத்தமற்ற ஆடைகளில் குறிப்பிட்ட உதாரணங்களை அவர் பட்டியலிட்டிருந்தார். நகர சபையில் எதிர்வினைகள் தெளிவாக இருந்தன. பல கவுன்சில் உறுப்பினர்கள் இந்த முன்மொழிவுக்கு ஆத்திரத்தை வெளிப்படுத்தினர். மற்ற விமர்சனங்களுடன் அத்தகைய கட்டுப்பாடு குறிப்பாக பெண்கள் மற்றும் இளம் பெண்களை குறிவைக்கும் என்று அவர்கள் வாதிட்டனர். சுதந்திரமும் மரியாதையும் ஆடை விதிமுறைகளில் எழுவதில்லை எனவும் பரஸ்பர மரியாதை மற்றும் கல்வியிலிருந்து எழுகின்றன என்று மிர்ஜாம் ரோடர் விளக்கினார். மற்ற கவுன்சில் உறுப்பினர்களும் விமர்சனங்களை வெளிப்படுத்தினர். இந்த முன்மொழிவு கிறிஸ்துவுக்கு முன்பு 3000 ஆண்டைச் சேர்ந்தது என்றும் சென்டர் பார்ட்டியைச் சேர்ந்த லாரா குராவ் வாதிட்டார். GLPயைச் சேர்ந்த டெனிஸ் மேடர் ஒரு பின்தங்கிய முன்மாதிரியை பற்றி பேசினார். நகராட்சி மன்றமும் முன்கூட்டியே இந்த யோசனைக்கு எதிராக பேசியிருந்தது. சட்டபூர்வமாக கட்டாயப்படுத்த ஆடை கட்டுப்பாட்டு விகிதாசாரமற்றது மட்டுமல்ல, தனிப்பட்ட சுதந்திரத்திற்கும் உணர்திறன் கொண்டது என்று பசுமை கூட்டணியின் கல்வி இயக்குனர் ஊர்சினா ஆண்டரெக் விளக்கியுள்ளார். இது குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு பொருந்தும். தீர்மானத்தை நிராகரிப்பதன் மூலம் ஆடை தேர்வுகள் தனிப்பட்ட சுதந்திரத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் அவை விதிமுறைகளால் கட்டுப்படுத்தக்கூடாது என்ற தன்னுடைய நிலைப்பாட்டை பாராளுமன்றம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டின் பல பகுதிகளில் 30 டிகிரி செல்சியஸை தாண்டி வெப்ப அலை நீடித்து வருகிறது. சமீபத்திய நாட்களில் ஜெனீவாவில் வெப்பநிலை சாதனை அளவை எட்டியுள்ளது. வலைஸ், டெசினோ மற்றும் சுவிஸ் பீடபூமி போன்ற பிற பகுதிகளும் ஜூன் மாதத்தின் வழக்கத்துக்கு மாறாக கடுமையான வெப்பத்தை அனுபவித்து வருகின்றன. தற்போதைய வானிலை நிலைமைகள் தெற்கு ஐரோப்பாவில் உள்ள உயர் அழுத்த அமைப்பால் ஏற்படுவதாக வானிலை ஆய்வாளர்கள் விளக்குகின்றனர். இது மத்திய தரைக்கடலிலிருந்து சுவிட்சர்லாந்திற்கு மிகவும் சூடான காற்று நிறைகளை கொண்டு வருகிறது. இந்த வானிலை முறை அதிக வெப்பநிலையை மட்டுமல்லாமல் அதே நேரத்தில் கடுமையான இடியுடன் கூடிய மழையினையும் தோற்றுவிக்கும். தெற்கு காற்று நீரோட்டங்கள் சஹாரா தூசியினையும் கொண்டு செல்லக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த மெல்லிய பாலைவன தூசி மீண்டும் மீண்டும் மத்திய ஐரோப்பாவை அடைகிறது. வானத்தை மேகமூட்டத்துடன் வைத்திருக்கும். மழையுடன் இணைந்து இந்த தூசிகளும் பூமிக்கு வருகின்றது. இது இரத்த மழை என்று அழைக்கப்படுகிறது. இதில் தூசி எச்சங்கள் மற்றும் கார்கள் ஜன்னல்களில் படிந்து விடுகின்றன. வார இறுதியில் இடியுடன் கூடிய மழை அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். கடுமையான புயல்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. இவை உள்ளூரில் மிகவும் கடுமையானதாக இருக்கலாம் எனவும் கனமழை, ஆலங்கட்டி மழை, பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் உள்ளூர் வானிலை எச்சரிக்கைகளை கேட்டு அதற்கேற்ப தங்களுடைய பயணங்களை திட்டமிடுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இடியுடன் கூடிய மழை உச்சத்தை அடைந்த பிறகு மீண்டும் வானிலை அமைதியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன் அறிவிப்புகளின்படி பெரும்பாலும் வெயில் மற்றும் கோடைகால வெப்பமான வானிலை வரும் வாரத்தில் திரும்பும் எனவும் வானிலை அவதான மையம் தெரிவித்துள்ளது. வார இறுதியை விட சற்று இனிமையானதாக இருந்தாலும் வெப்பநிலை அதிகமாகவே இருக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் அக்குபஞ்சர், ஹோமியோபதி மற்றும் பிற மாற்று சிகிச்சை முறைகள் அடிப்படை சுகாதார காப்பீட்டின் கீழ் தொடர்ந்து இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை அத்தகைய சிகிச்சைகளை கட்டாய சுகாதார காப்பீட்டிலிருந்து நீக்கி துணை காப்பீடு மூலம் வழங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை நாடாளுமன்றம் நிராகரித்துள்ளது. சுகாதார செலவுகளை குறைப்பதே இந்த தீர்மானத்தின் நோக்கமாகும். இருப்பினும் பெரும்பாலான தேசிய கவுன்சில் உறுப்பினர்கள் இந்த திட்டத்தை நிராகரித்துள்ளனர்.
2009ஆம் ஆண்டில் சுவிஸ் மக்கள் சில மாற்று சிகிச்சை முறைகளை அடிப்படை சுகாதார காப்பீட்டில் சேர்க்க வாக்களித்ததாக பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இதில் அக்குபஞ்சர் மற்றும் ஹோமியோபதி தவிர மூலிகை மருத்துவம், மானுடவியல் மருத்துவம் மற்றும் பாரம்பரிய சீன மருத்துவம் ஆகியவை அடங்கும். சுகாதார அமைச்சர் எலிசபெத் பாம் ஸ்னைடர் இந்த முறைகளை தவிர்ப்பது குறிப்பிடத்தக்க சேமிப்பை ஏற்படுத்தாது என்றும் விளக்கியுள்ளார். மொத்த சுகாதார செலவுகளில் அவற்றின் பங்கு மிகச் சிறியது. மேலும் விலக்குவது செலவு மேம்பாட்டில் சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். எனவே அடிப்படை சுகாதார காப்பீட்டின் கீழ் வரக்கூடாது என்ற உண்மையை இந்த தீர்மானத்தின் ஆதரவாளர்கள் விமர்சித்தனர். இருப்பினும் தற்போதைய ஒழுங்குமுறையை பராமரிக்க நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது. இதன் பொருள் சிகிச்சையாளர்கள் தகுந்த பயிற்சியை பெற்றிருந்தால் மற்றும் சேவைகள் கூட்டாட்சி அளவுகோல்களை பூர்த்தி செய்திருந்தால் நோயாளிகள் மாற்று சிகிச்சைகளை தொடர்ந்து அணுகலாம் என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். தொடர்ந்தும் சுவிட்சர்லாந்தின் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.